அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மார்கழி மாதம் முழுக்க உங்கள் வீட்டு வாசல் கதவை நீங்கள் திறக்கும் முன் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு திறங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பண கஷ்டங்களும் தீர்ந்து எல்லா நலமும் வளங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதை பற்றின ஒரு அற்புத பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்களா, அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம். இந்த மாதத்தில் நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் சரி, பூஜைகள் செய்தாலும் சரி, அதற்கு அதீத பலன் உண்டு. 100% நம்மளுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். ஒரு சின்ன மந்திரம் சொல்றதா இருக்கட்டும், கண்டிப்பாக அதற்கு பல அற்புத பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய நிலைவாசல் எப்பவுமே சுத்தமாக மங்களகரமாக வைத்திருக்கணும். அதுவும் குறிப்பாக இந்த மார்கழி மாதத்துல நம்மளுடைய நிலைவாசல்ல காலையில எழுந்ததும் சாணம் முழுக்கி கோலம் போட்டு வாசல்ல பச்சரிசி மாவுல கோலம் போடுறது இன்னும் சிறப்பு. கோலம் போட்டு விளக்குகள் ஏற்றி வைக்கும்போது மங்களகரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அது ஏற்படுத்தும். கண்டிப்பாக மகாலட்சுமி தேவி நம்ம வீட்டுக்கு நிச்சயமாக குடி வந்து நம்மளுடைய எல்லா பண கஷ்டங்களையும் கண்டிப்பாக தீர்ப்பாங்க. அதனால பெருமாளுடைய ஆசீர்வாதமும் லக்ஷ்மி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்துல நம்ம செய்யற பூஜைகள் வழிபாடுகள் மிகுந்த பலனை நமக்கு கொடுக்கும். பூஜைகள் தான் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்க ஒரு சின்ன மந்திரத்தை பெருமாளை நினைத்தும் மகாலட்சுமி தாயாரை நினைத்தும் நம்ம சொன்னா கூட கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். எந்த ஒரு வழிபாடா இருக்கட்டும், எந்த ஒரு மந்திரம் சொல்றதா இருக்கட்டும், நம்ம முழு நம்பிக்கையோட சொன்னோம், முழு நம்பிக்கையோடு அதை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு பலன் உண்டு. அதே மாதிரி தான் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வார்த்தையை காலையில எழுந்ததும் நீங்க வாசல் கதவை திறக்கும் முன் நீங்க இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, வாசல் கதவை திறங்க. பெருமாளை நினைத்து ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னும், மகாலட்சுமி தாயாரை நினைத்து ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னும் நீங்க மனதார நினைத்து கூப்பிடும்போது நிச்சயமாக அவர்கள் ஓடோடி வருவார்கள். கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் அனைத்தையும் நிறைகளாக மாற்றி நம்மளுடைய வீட்டிலையும் எல்லா விதமான செல்வ கடாட்சமும் அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் நிச்சயமாக நிறையும். அதனால நீங்க எவ்வளவு எளிமையான வார்த்தையா இருந்தாலும் அதை நம்பிக்கையோட சொல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட பெருமாளை நினைத்தும் லட்சுமி தாயாரை நினைத்தும் நீங்க சொல்லிட்டு வாசல் கதவை திறந்ததுக்கு அப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க, வாசல்ல அழகான கோலமிட்டு அதுக்கப்புறமா நிலைவாசல் கதவுல மஞ்சள் குங்குமம்லாம் பூசி நீங்கள் நிலைவாசலுடைய 2 பக்கமும் விளக்கேற்றி வைத்து, வீட்டிற்குள்ளேயும் விளக்கேற்றி வைத்து காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபட்டு பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்தும். உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிச்சயமாக நிறைவேறும். வாசல் அப்படிங்கிற அந்த இடம்தான் அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்யக்கூடிய இடம். நம்மளுடைய குலதெய்வம்லேருந்து மகாலட்சுமி தாயார் வரைக்கும் எல்லோரும் வாசம் செய்யக்கூடிய இடம்தான் நிலைவாசல். அதனால நம்மளுடைய வாசலும் நிலைவாசல் படிகளும் நல்ல சுத்தமாக மங்களகரமாக இருக்கும்போது தான் நம்ம வீட்டில் மகாலட்சுமி தேவி குடிகொள்வாள். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நிலைவாசலையும் வாசல் படியையும் இந்த மார்கழி மாதத்தில் உங்களால் எவ்வளவு மங்களகரமாக வைத்திருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மங்களகரமாக வைத்து பாருங்க. கட்டாயமாக அஷ்டலட்சுமிகளுடைய அருளும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.